22 நாள் தான் இந்த மருந்து நானே புதுசாக அனுபவம் இல்லாத ஒரு என் ஃப்ரெண்டு மூலிமா வந்தேன். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடச்சிக்குது. கண்ணு கூசலை, கண்ணு தண்ணி கலங்கலை. இந்த 22 நாளில் இந்த தெளிவு கிடச்சிது.
தெளிவு கிடைச்சிருக்கு.
அதுக்கு முன்னே எனக்கு வந்து எழுத்து தெரியாது, கலர் தெரியாது. கிட்ட போய் உத்து பார்த்தா ஒரு சிலர் தெரியும், ஒரு சிலர் அதுக்குள்ளேயே தண்ணி கலங்கிடும். இப்போ நல்லா தெளிவாக தெரியுது. உங்ககிட்ட அந்த மருந்து எடுத்ததுலேருந்து காது எனக்கு வந்து பாதி காது நல்லா கேட்குது.
ம்.
ஏன்னா இந்த ஆண்டவர் தைலம் பார்த்து
செஞ்சது இந்த கண்ணுக்கு தான், ஆனால் காதை வேலை செய்யுது ஐயா.
ஆ. இது ம்.
இந்த புருவம் பூரா பர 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 பரன்னு ஊர்சி 2 வாரம்.
ம்
காதும் வந்து இந்த நரம்பு கொயங்க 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 கொயங்கன்னு அந்த நரம்புக்கு நரம்பு வந்து வேலை செய்யும் போல இருக்குது. அந்த தைலம் போய் அது
ம் ஆமாம்.
ஆமாம்,
வந்து அந்த அடைப்பு இருந்தால் எடுபடும் போல இருக்குது.
ம்
கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாரு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இல்லாதவங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்க, இன்னும் வந்து வசதியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த மருந்து யூஸ் ஆகணும். எல்லா மக்களும் வந்து இதை வந்து அணுகி கேட்டு பயன்பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்க நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க இயற்கை மருத்துவர் மற்றும் பார்த்தீங்கன்னா உளவியல் நிபுணர் மதிப்புக்குரிய தகடூர் ஆதியன் ஐயா சச்சின் சார் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஐயா பேர் பார்த்தீங்கன்னா, ஐயா பேர் என்னங்க?
முருகன் அம்மா.
நண்பர்களே, இவருக்கு 3 வருஷமா பார்த்தீங்கன்னா கண் குறைபாடாங்க. அந்த கண் குறைபாடெல்லாம் நிறைய அவசரப்பட்டாரு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்குறீங்க, கண்ணில் எப்படி மருந்து விடுவாங்க, எப்படி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, அது எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்ற நிறைய விஷயத்த கேட்டிருக்கீங்க. இப்போ அவருக்கு கண்ணுக்கு மருந்து விடுறதையும் அதை எப்படியெல்லாம் இயக்குறாங்க அப்படின்றதையும் அவர் எப்படி கண் கழுவிட்டு தெளிவாக அதை பார்க்குறாருன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ பார்த்துருங்க.
இப்போ இந்த கண்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்களுக்கு வந்து ஒரு ஒரு சொட்டு விட்டால் போதுமானது. கண்ணை மூடிக்கிங்க. இந்த கண்களுக்கு வந்து இப்படி விட்டுட்டு ஒரு 2 நிமிடம் கழித்து இந்த மாதிரி இந்த போன் இருக்கிற பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிமுலேஷன் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த 2 புள்ளிகள் இந்த இடத்துல இந்த கார்னர் 2 புள்ளி இருக்கும். இது இந்த மாதிரி இந்த மூக்கை நோக்கி இந்த மாதிரி ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பள்ளமாக ஒரு டிப்ரெஷன் கிரியேட் ஆகும். இந்த இடத்துல வந்து ஒரு 3 முறை லைட்டாக அழுத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கார்னரில் உள் நோக்கி எலும்பு பக்கம் வந்து நோக்கி அந்த பக்கம் ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அழுத்தம் கொடுத்துட்டு புருவத்துலேருந்து மேலே இந்த கார்னர் புருவம் ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த நடுப்பகுதியில் ஒரு மறுபடியும் ஒரு டிப்ரெஷன் கிரியேட் ஆகும். இந்த இடத்துல ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கணும். திரும்ப இந்த கார்னர் இந்த மாதிரி ஒரு 6 முறை செய்தால் போதுமானது.
இந்த மாதிரி ஸ்டிமுலேஷன் கண் மருந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து ஸ்டிமுலேஷன் கொடுத்தா உங்களுக்கு வந்து எல்லா வர்ம புள்ளிகளும் இயக்கப்படும், கண் பார்வை வந்து மேம்படும். இப்போ வந்து ஒரு கண்களை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு நல்லா வாஷ் பண்ண சொல்கிறோம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு எப்படி தெரியுது, ஏதாவது வேரியேஷன்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். எப்போதுங்க கண்ணுகள் வந்து அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிங்க. இப்போது எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு ஆட்டோ வந்து ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு ஆட்டோ இருக்குது.
ஆமாம் சார்,
அந்த ஆட்டோவில் ஏதாவது எழுத்து தெரியுதுங்களா?
எழுத்து தெரியுது சார். சிஎன்ஜி எழுத்தே தெரியாது எனக்கு. சிஎன்ஜி எழுத்து தெரியுது.
சிஎன்ஜி எழுத்து தெரியுது ரொம்ப.
மஞ்சள் பெயிண்ட்டு பாடி, மேலே கருப்பு தார் பைப் மூடி எல்லாம் நல்லா தெரியுது சார்.
அதாவது இந்த ஆட்டோவோட கலர் சொல்கிறாரு, அதே போல் அந்த எழுத்தையும் வந்து கிளியராக சொல்கிறாரு.
ஆ,
எதனாலனா இவருக்கு ட்ரைனஸ் ஆனாலும் கண் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ட்ராப்ஸ் வந்து விட்ட உடனே கண்ணு நல்லா டைலேட் ஆகிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் கண் பார்வை வந்து மேம்பட்டு இருக்குது. இப்போ முன்னைக்கு இந்த கண்ணு கூச்சம் ஏதாவது இருக்குங்களா? இப்போ இவ்வளோ வெயிலில் வந்து நின்று இருக்கோம்.
எதுவும் இவ்வளோ சூரிய ஒளி கூட பார்க்குறேனே, தண்ணி எதுவும் கண்ணு கலங்கலை, நல்லா இருக்குது. அந்த மருந்து போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக அப்படி எரியுது. அப்புறம் ஒரு 3 நிமிஷம் பொறுத்து நல்லா கூலிங் ஆகுது. ஆனால் க்ளீனாகவும் தெரியுது.
ஓகே,
சின்ன எழுத்துலேருந்து பொருள் கலர்லேருந்து எல்லாம் தெரியுது. இப்போ எல்லாம் தெரியுது சார், முகம் தெரியுது. முன்னெல்லாம் வந்து மீசை நரைச்ச முடியா, தலை கருப்பா வெள்ளையான்னு தெரியாது. இப்போ கண் மூடி முதல் கொண்டு துல்லியமாக தெரியுது.
தெரியாது, திரும்ப
சார் என்ன போட்டுங்கிற துணி தெரியுது, இந்த செவரு எந்த கலரில் இருக்குதுன்னு தெரியுது, வண்டி எல்லாம் இப்போ இருக்கிறது இங்கேருந்து பார்த்தபடி எல்லாம் அந்தந்த உருவம் அந்தந்த உருவம் கரெக்டாக தெரியுது.
எல்லாம் தெரியுது,
இப்போ அதனால் இப்போ என்ன அர்த்தம்னா, இந்த மருந்து போட்ட பிறகு தான் எனக்கு இந்த 22 நாளில் இந்த தெளிவு கிடச்சிது.
தெளிவு கிடைச்சிருக்கு.
அதுக்கு முன்னே எனக்கு வந்து எழுத்து தெரியாது, கலர் தெரியாது. கிட்ட போய் உத்து பார்த்தா ஒரு சிலர் தெரியும், ஒரு சிலர் அதுக்குள்ளேயே தண்ணி கலங்கிடும். இப்போ நல்லா தெளிவாக தெரியுது.
இவருக்கு இந்த ட்ரைனஸ் இருந்தது, அதே மாதிரி வாட்டரி ஐஸ் வந்து இருந்தது. ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக இருந்ததுனால இவருக்கு இந்த வர்ம புள்ளிகள் இருக்கும்போது அந்த ஐ ஸ்ட்ரெயின் வந்து நல்லா ரிலீவ் ஆயிருக்கு. அதனால் அவருக்கு வந்து பிளரி விஷன் வந்து கிளியராக இருக்குது. அதே மாதிரி இவருக்கு இன்டர்னலாக கொடுத்து நியூட்ரிஷன்ஸ் வந்து சித்த மருத்துவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூட்ரிஷன் நம்ம சொல்லக்கூடிய டயட் வந்து ஃபாலோ பண்ணதுனால இவருக்கு வந்து நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகி இவருக்கு வந்து விஷன் வந்து கிளியர் ஆகிறதுனால வாட்டரி ஐஸ், அதாவது பாக்டீரியா வந்து கில் ஆனதுனால கண்ணு வந்து நல்ல டீடாக்ஸ் ஆனதுனால அவருக்கு அந்த வாட்டரி ஐஸ் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அதே மாதிரி அவரால் வந்து பிரைட் லைட் வந்து எல்லாமே பார்க்க முடியுது. இப்போ நம்ம வந்து நல்ல உச்சி வெயிலில் வந்து 1 மணி 1.5 மணி போல் நின்றுட்டு இருக்கோம். இப்பயும் அவருக்கு வந்து ஐ சென்சிட்டிவிட்டின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ மருத்துவ ஆலோசனைப்படி மெடிகேஷன் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களால் எல்லா காம்ப்ளிகேஷன்ஸையும் ரிவர்ஸ் பண்ண முடியும்.
எனக்கு 22 நாள் எனக்கு இவ்வளோ தெளிவு அடைஞ்சது ஐயா சொன்ன சொல்லு தான். இன்றைக்கும் அவர் சொன்ன மாதிரி எதையும் தொடரத்தில் அன்னிலேருந்து பசுமாருக்கு போல போட்டிருந்தேன், அதை கூட அன்றைக்கி விருப்பப்பட்டு வந்ததுலேருந்து விட்டேன். இப்போ நல்லா அது கூட இப்போ தெளிவாகிறேன். அதுக்கும் ஒரு பாரு, இந்த மிட்டாய் வாங்கி வச்சுக்கிறேன். அந்த ஞாபகம் வரும்போது அந்த மிட்டாய் எடுத்து வாயில் போட்டுக்குவேன். அந்த மிட்டாய் வந்து காப்பித்தூள் மிட்டாயின்னு இந்த பாரு, இந்த காட்டுறேன் பாரு. அந்த புகழ போடாத கூட அந்த காப்பித்தூள் மிட்டாய் அந்த ஞாபகம் வரும்போது இது போட்டுக்குவேன். நாக்கில் உமிழ்நீர் சுரக்கும். அது சுரக்க சுரக்க அதிகமாக எங்கள் பையன் சொல்கிறான், அந்த உமிழ்நீர் சுரந்தா தான்பா உனக்கு வந்து உடம்புல சத்தே குறையாது, சத்து ஏறும், சாப்பாடு பசி எடுக்கும் அப்படின்னு சொன்னதால் இப்போ பாருங்கள், இந்த மிட்டாய் வாங்கி வச்சுன்னு இந்த 22 நாளாக இதை தான் ஆயிட்டா சாப்பிட்டுங்கிறேன். அந்த ஞாபகம் புகழ போடணுன்ற ஞாபகம் வரும்போது இந்த மிட்டாய் போட்டுக்குவேன், அது மறந்துடும். உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஆணோ பெண்ணோ உடல் உறுப்புல கண் பார்வை இல்லைன்னா வேற நட போனோம்னா அவங்களுக்கு. அதனால் நீங்கள் பயன்பெறணும்னா அந்த விளம்பரத்தை பார்த்து அவங்கவுங்க ஒரு பயணம் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து இங்கே நடக்கிற ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குற வேலை மருந்து எல்லாம் நல்லா இருந்தால் நீங்கள் பயன்பெறுங்க. வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நானும் சொல்கிறேன். வாங்க வந்து பயன்பெறுங்க.
நண்பர்களே, தெளிவாக பார்த்துருப்பீங்க, அவர் அழகாக உங்களுக்கு பேசியிருப்பார். இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. மதிப்புக்குரிய முருகன் சார் கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க. ஐயா, இந்த 3 வருஷமா உங்களுக்கு கண் கிட்ட பார்வை தெரியல, கண்ணில் புற இருக்குன்னு சொன்னீங்க, நிறைய டாக்டர்லாம் போய் பார்த்துன்னு சொன்னீங்களே, இது எப்படி நடந்தது?
நல்லா இருக்கேன் சார். ஆமாம் ஐயா. ஐயா நானும் ஒரு டாக்டர் சொல்கிறாங்கன்னா அவரை போய் பார்த்துக்கிறேன். அவர் பார்ப்பேன்.
ஓ, ஒரு டாக்டர் சொன்னா அவரை போய் பார்த்துறது. ஆ
அவர் சிலது அவருக்கு தெரிஞ்சதை பண்ணுவார்.
ம்
பண்ணால் ஒரு 3 நாளைக்கு நல்லாயிருக்கும். மறுபடியும் பழையபடி அந்த மங்கல் ஒளி வராது.
ம்
சரியா எடுத்தடி கூசமுத்து போக முடியாது.
ஓ, போக முடியாது.
அதனால் சில துணை கொண்டு தான் போவேன். இப்படி இருக்கும்போது கடைசியில் டாக்டர் வந்து சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லி மருந்து 3 ஈடு மாற்றி கொடுப்பாரு.
ம் டாக்டர் என்ன சொன்னாங்க உங்களுக்கு? ஓ, சரியாயிடும் சரியாயிடும் சொன்னாங்க. ஆ
அந்த 3 ஈடும் சரியா அதுக்கு நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரலன்னா வேறு டாக்டர் பார்ப்பேன்.
ஆ
இப்படியே ஒரு 3 வருஷமாக எனக்கு இருந்தது.
ஓஹோ,
அப்படியே இருந்தது. நானும் சலிச்சு போய் வீட்டாட எங்கள் ஆளுங்க எங்கேயும் வெளியில் அனுப்பலை.
போடா எங்கேயும் வெளியே அனுப்பல.
போகக்கூடாது வேணாம், தவறிட்டா யார் வைத்தியம் பண்ணுறவங்க, போனால் எதனா ஒன்று தவறிட்டா எப்படி உன்னை காப்பாற்ற, ஓ எத்தனை வண்டி உலகத்தில் நல்லா போகிறவங்களுக்கு தவறுது, நீ கண்ணு பார்வை இல்லாத போகாத அப்படின்ட்டு நிறுத்திட்டாங்க.
ஏன் என்ன சொன்னாங்க? போனா ஓ, எதனா ஆயிடுச்சுன்னா. ம் ஓ,
என் ஃப்ரெண்டு மூலிமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், எனக்கு அவனுக்கு நிறைய பழக்க வழக்கம் பிறவிலிருந்த
ஆ உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? என்ன பேர் என்ன?
என் ஃப்ரெண்டு வந்து வெங்கடேசன்.
வெங்கடேசன். அவர் நெருங்கிய நண்பர் இல்ல, பரவாயில்ல, அவருக்கு மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு.
ஆமாம், அவர் செல்லு மூலிமா பார்த்துட்டு உடனே எனக்கு ஒரு 2 ஹவரில் எனக்கு வந்து அதை போட்டு காமிச்சான்.
ஆ ம்
எனக்கு இந்த நம்பர் வேணும், நான் அந்த இடம் போகணும் அப்படின்னு.
ம்
எங்கள் வீட்டு அம்மா நம்பாமல் பிப்ரவரி 1ஆம் தேதி விடிஞ்சா, நான் ஜனவரி லாஸ்ட்டு நைட்டு 2 மணிக்கு ஆட்டோவில் பிடிச்சி பஸ்ஸுக்கு வந்து பைபாஸுக்கு பஸ்ஸுக்கு வந்து அங்கேருந்து திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையிலேருந்து கிருஷ்ணகிரி வந்து கிருஷ்ணகிரிலேருந்து 6:50க்கெல்லாம் வந்துட்டேன்.
<laughs> ஆ சரி. ம் ம் ம்
நம்ம ஏஞ்சல் கிளினிக் ஹாஸ்பிட்டலாண்ட.
ம் Okay okay.
வந்த உடனே அப்புறம் 8 மணி 9 மணிக்கெல்லாம் அங்கே வேலை செய்கிற நபர்கள் வந்தாங்க.
ம்
எனக்கு வந்து கண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னது என் கண்ணுக்கு மருந்து விட்டாங்க.
ம்
அவன் டாக்டர் ஐயா எல்லா செக்கப்பும் பார்த்துட்டு எனக்கு டாக்டர் ஐயா வர வச்சு பேட்டரி அடித்து கண்ணை பார்த்தாரு.
ம் ம்
கண்ணை பார்த்த உடனே ஐயா அந்த இடது கை அது லெஃப்ட் ஹேண்டு கண்ணு புற வளர்ந்துருக்கு, இந்த கண்ணு இப்போ தான் ஆரம்பம், ஆனால் 90 நாளில் இந்த புறையெல்லாம் கரைஞ்சிடும், நல்லாயிடுங்க, மாத்திரை மருந்து தரேன், இதை சாப்பிட்டுக்கணும் வா, இதை கண்ணுக்கு நீ பயன்படுத்தின்னு வா, உனக்கு மாதிரி இருந்தால் அந்த மாத்திரை மருந்து ஆனதையும் உடனே இங்கே வந்து கிளினிக்கு வா, உனக்கு எல்லாம் சரியாயிடுன்னாரு.
ம் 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 ம்
அதே போல் 1ஆம் தேதியிலேருந்து நேற்று 21ஆம் தேதி வரையும் மருந்து ஆயிடுச்சு. கண்ணுக்குற மருந்து மட்டும் ஆச்சு.
ம்
மாத்திரை வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்குது.
இருக்கு.
நான் 2-3 நாளாகவே ஃபோன் போட்டேன், ஃபோனு தொடர்பு கிடைக்கல.
ம்
அப்புறம் எதிர்பாராத எங்கள் பையன் போட்டான். அவன் போட்ட பிறகு அவங்களுக்கு லைனுக்கு வந்தாங்க.
ம்
ஐயா நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் உண்டு, ஏற்கனவே வந்தவருங்களா, நீங்கள் காலையில் மாம்பழம் வந்தவருக்கு வழித்து நீங்கள் வந்துருங்க அப்படின்னாரு.
ம் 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 ம்
பையன் என்னை அதுக்குள்ளேயே என்னை ரெடி பண்ணி காலையில் 3 மணிக்கெல்லாம் என்னை கொண்டாந்து பஸ் ஏற்றி விட்டான்.
ம்
நான் கரெக்டாக இன்றைக்கி 8:30 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ம்
வந்த உடனே அதேமாரி மருந்து விட்டாங்க. அன்னையை விட இன்றைக்கி தெளிவாக கூசுல கண் பார்வை வந்து தண்ணி கலங்கலை, இப்போ தெளிவாகுது.
ம் சூப்பர்.
அதுக்கு முன்னாடி இப்படி உத்து ஒரு செகண்டு பார்த்தாலே தண்ணி தானாக கலங்கும்.
ம் ஆ
மறுபடியும் கொஞ்சம் தூரம் உத்து பார்த்தாலே அதேமாரி கலங்கும்.
ம்
அப்புறம் ஒரு 15 நிமிஷம் ஆகும் அதை க்ளீன் பண்ணிட்டு பார்க்க. அப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் மறுபடியும் தண்ணி கலங்கி இப்போ அந்த மாதிரி தண்ணி கிண்ணி எதுவும் கலங்கலை, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு தெளிவாகுது.
காலங்கள. ம்
உடம்பும் வந்து அந்த மாத்திரை சாப்பிட சாப்பிட இது வரைக்கும் 16 நாள் 21 நாள் சாப்பிட்டுக்கிறேன் அந்த மாத்திரையை.
ம் ம்
இந்த 21 நாள்லேயும் எனக்கு வந்து சாப்பாடும் ஒரு பிடி சேர்த்து வாங்குது.
ஒரு சேர்த்து சாப்பிட்றீங்க.
உடம்பு அந்த மாத்திரை சாப்பிட சாப்பிட எனக்கு நல்லா பசி கொடுக்குது.
ம்
அதனால் அந்த மாத்திரை சாப்பிடவும் எனக்கு சாப்பாட்டு வகையிலையும் தொந்தரவு இல்லை.
ம்
அதாவது கை காலம் வேலை செய்யலான்னு தோணுது.
ஓ பாரு
இப்போ வண்டியை ஒரு வாரமாக எடுத்து நான் வண்டிக்கு எனக்கு எங்கள் ஊர்லேருந்து கீழ்பெண்ணாத்தூர் 6 கிலோமீட்ரு 7 கிலோமீட்ரு டூ வீலர்.
பாரா. ஆ எந்த ஊரு?
எங்கள் காட்டு சித்தாமூர்லேருந்து பெண்ணாத்தூர் தாலுக்காவுக்கு வர 6 கிலோமீட்ரு 7 கிலோமீட்ரு வண்டியில் போகிறேன் வரேன்.
ஆ வண்டியில் போறீங்க வரீங்க.
டூ வீலரில்.
வீட்டில் யாரும் சொல்லியா என்ன வண்டி எடுக்கிறேன்னு?
அதெல்லாம் அவங்களே செக் பண்ணுறாங்களே. எங்கள் பையனை எங்கள் வீட்டு அம்மாவும் கையை காட்டி பார்த்து அங்கேயும் செக் பண்ணி தான் விடுவாங்க, எல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
ஆ ஓ இல்ல ஆக மாட்டாங்க.
இப்போ வர வண்டியில் ஓட்டுறேன் ஐயா.
வண்டியெல்லாம் ஓட்டுறீங்க. பாரு.
ஏதோ அந்த ஆண்டவர் புண்ணியத்தில் நல்லா இருக்குது.
ம் நல்லா இருக்கிறீங்க.
அந்த ஆண்டவர் மருந்து வேலை செய்யுது ஐயா. இது தெய்வ சக்தியும் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
சூப்பருங்க, சூப்பர். ஓகே ஓகே. இந்த மாத்திரை சாப்பிட்டு எப்படி பசியெல்லாம் நல்லா எடுக்குதுங்களா?
அந்த மாத்திரை சாப்பிட்டு காலையில் 2 சாப்பிட்றோம், சாப்பிட்ட பிறகு நைட்டுக்கு சாப்பிட்ட பிறகு 2 சாப்பிட்றோம்.
ம்.
யூரின் 3 வாட்டின்றது 4 வாட்டி வருது.
ஓ,
அதேமாரி மலம்ன்றது 5 மணிக்கெல்லாம் என்னை எழுப்பிடுது.
கரெக்டா
கரெக்டாக 5 மணிக்கு உள்ளே எழுப்பிடுது. 5 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு முகம் கழுவிட்டு இந்த மருந்து போடுறது எல்லாம் க்ளீனாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி 5:30 மணிக்கெல்லாம் நின்றுடுவேன்.
ம் ம்
அதுக்கும் பிற்பாடு ஆனால் ஐயா சொன்னார், டீ குடிக்காத, காபி குடிக்காத, பாவக்காய் சாப்பிடாத, அதேமாரி தயிர் சாப்பிடாத, கத்திரிக்காய் சாப்பிடாத, இதெல்லாம் அதோட பீடி புகலை குடி ட்ரிங்க்ஸ் எதுவும் கூடாதுன்ட்டார்.
ம் ம் ம்
நான் அதெல்லாம் எந்த பழக்கமும் இல்லை. ஏற்கனவே நான் வந்து சைவம், அதனால் நான் அதெல்லாம் எதுவும் தொடர்றதில்லை.
ம் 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 ம்
இப்போ என்ன ஒன்று, இந்த புகழற போடு இந்த விவசாய வேலை செய்யறதால அதுவும் சுத்தமாக விட்டுட்டேன்.
ம் விட்டு சூப்பராக இருக்கு.
இப்போ எனக்கு நல்லா இருக்குது. ஆரம்பிக்குது. ஐயா சொன்னபடி, டாக்டர் சொன்னபடி நான் கண்டினியூ இருக்கிறேன். இன்றைக்கி 22 நாள் நம்ம இடத்த வந்து நல்லா இருக்குது ஐயா, உடம்பு நல்லா இருக்குது.
ம்
இப்போ வேலை செய்யலான்னு தோணுது.
தோணுது. சூப்பருங்க.
செய்வேன் விவசாய வேலை, நான் 12 ஹவர் செய்வேன்.
அப்படியேங்கப்பா. ம்
இன்றைக்கி 67 நடக்குது எனக்கு வயசு.
67 வயசு.
58 ஜனவரி 12ஆம் தேதி பிறந்தேன்.
ம்
ஐயா ஜாதகம் எழுதி வச்ச புக்கும் எங்கள் ஐயா வச்சுக்கிறாரு நோட்டு. நான் ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் அதான், ஆதார் அட்டைலையும் அதான், ரேஷன் கார்டுலேயும் அதான், என்னுடைய வயசு அதான், நான் பிறந்த தேதி.
பரவாயில்ல.
ம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 மாதம் வர சொல்லி நீங்களும் படித்த பட்டதாரி மருத்துவம் ஆலோசனை பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆண்டவர் தைலம் பார்த்தீங்கன்னாக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இந்த ஆண்டவர் தைலம் பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு விட்டு 3 வருஷமும் பார்த்தீங்கன்னா கிட்ட பருவ பிரச்சனை, அதே மாதிரி கண்ணில் புற வளர்ந்துருக்கு, வண்டியெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு வீட்டில் அவருடைய துணைவியாரும் அவங்களுடைய பிள்ளைகளும் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வண்டியெல்லாம் நீ எடுக்க வேண்டாம், போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதான்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நிறைய மருத்துவர்களையும் பார்த்து மருத்துவ ஆலோசனைப்படி மருந்துகள் டேப்லெட்டெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம்
அங்கே பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்ற போது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ம்
90 நாள் சொல்லியிருக்கீங்க. அந்த 90 நாளில் இன்னைக்கு 22வது நாள் அப்படின்றாரு.
ஆமாம், இன்றைக்கி போன சனிக்கிழமைலாம் அதுக்கு முன்ன சனி 22 நாள் ஆகுது. இன்றைக்கி கரெக்டாக 22 நாள். 22 நாளில் இன்றைக்கி மருந்து இங்கே வந்து தான் விட்டேன்.
இங்கே வந்து விட்டீங்க,
ஆமாம், 20 நாள் தான் என் கணக்கு விட்டுக்கிறேன்.
ஓட்டுக்கிறீங்க. இப்போ இவர் சொல்ற மாதிரி இவருக்கு கணக்கு 20 நாள்ல விட்டுருக்காரு.
ஆமாம்,
90
இன்னும் மாத்திரை சாப்பிடல இன்னைக்கு 22ஆம் நாள். ஆமாம், மருந்து மட்டும்தான் உங்கள் மூலியமாக விட்டுக்கிறீங்க.
மாத்திரை சாப்பிடல, வீட்டில் வச்சிருக்கீங்க.
வீட்டில் காலி மருந்து, மாத்திரை இருக்குது.
சரி சரி சரி. மாத்திரை இருக்கு, மாத்திரை இருக்கு.
சரி சரி,
மாத்திரை இன்னும் ஒரு வாரத்து மாத்திரை இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி மாத்திரை இருக்குது.
சரி சரி, மாத்திரை இருக்கு.
மருந்து ஆனால் நீ வாங்கன்னாரு.
கண்டிப்பா உங்களுக்கு போகும்போது அது எல்லாமே.
அதுக்கும் பிறகு தான் வந்தேன். ரொம்ப நன்றி சார், மருந்து ரொம்ப வேலை செய்யுது.
நன்றிங்க. நல்லதுங்க, நல்லது
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இல்லாதவங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்க, இன்னும் வந்து வசதியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த மருந்து யூஸ் ஆகணும். எல்லா மக்களும் வந்து இதை வந்து அணுகி கேட்டு பயன்பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
நல்லது நல்லது நல்லது.
நீங்க சொல்லுங்க, 90 நாள்ல ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இவர் சொல்ற மாதிரி 20 நாள்ல புற கரைஞ்சிருச்சு, கிட்ட பார்வை சரியாச்சுன்றாரு. வண்டியே எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு வண்டி எடுத்துன்னு 6 கிலோமீட்டர்லாம் கூட போயிட்டு வராரு.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது வீட்டில் டெஸ்ட் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்களா?
ஆமாம்.
இப்போ ஃபோன் பண்ணாங்க, சார்ஜர் இல்லைன்னு ஃபோன் போட்டேன்னா ஃபோன் வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒருவர் சொன்னார், எடுத்து பேசினா பையன் பேசினான், அப்பா எப்படிக்கிற, எங்கே போய்க்கிறப்பான்னா, அப்பா இந்த மாதிரி வந்துக்கிறேன் ஹாஸ்பிட்டலு, கண்ணுக்கு மருந்து விட்டாங்க, கொஞ்ச நாள் இருப்பா, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அது மாதிரி கொஞ்சம் வீடியோ கேமராவில் பேசணும், இந்த மாதிரி நல்லா இருக்குதுன்ட்டு வீடியோ கேமராவில் பேசணும்னு சொல்லிக்கிறாங்க. சந்தோஷம்பா, நல்லா தெளிவாக பேசுப்பா, உனக்கு சொல்ல தேவையில்ல, அழகாக பேசுவேன், நல்லா தெளிவாக பேசிட்டு வாங்கப்பா. நம்மள மாரி ஏழ்மையில் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, தெரியாதவங்க உன்னை வச்சு வீடியோ பார்த்துட்டு போட்டும்பா.
ஓ சூப்பர்.
அங்கே நம்ம கிளினிக்காண்ட பேசணும் பையன்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, போய்
சரி
இப்போ காலையில்
வீடியோல பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி, நல்லது நல்ல விஷயம்.
நல்லா பேசிட்டு வா.
போய் வீடியோவிலே பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 ஆ ஆ
பரவாயில்ல பரவாயில்ல, அவ்வளோ தைரியம் வந்துச்சு உங்களுக்கு.
ரைட்டு.
ஐயா சொல்லுங்க. இப்போ இவரே பாருங்க மனப்பூர்வமா சொல்றேன், நான் வீடியோல பேச எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு பேச கூட வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த சந்தோஷத்துல அவர் பேசுறாரு, எனக்கு புரியுது.
ஆ சரி சரி சரிங்க
இப்போ இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க? அதாவது ஆண்டவர் தைலத்தோடு என்னென்ன மருந்துகள் கொடுத்தீங்க? இவர் என்ன சூழ்நிலையில வந்தார்?
ஐயா. இவர் வரும்போது வந்து இவருக்கு வந்து லெஃப்ட் ஐயில் வந்து கேட்ராக்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ரைட் ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இம்மெச்சூர் கேட்ராக்ட் சொல்லுவோம். கேட்ராக்ட் வந்து இம்மெச்சூராக இருந்தது. இன்னொன்று இவருக்கு வந்து கண் பார்வை வந்து மங்கலாக இருந்தது, புவர் விஷன், ட்ரை. எதனாலனா ட்ரை ஐஸ், கண்கள் வந்து சரியாக நீர் சுரக்காதனால ட்ரை ஐஸ் வந்து.
ஓகே ஓகே.
இவர் விவசாய வேலை செய்கிறதுனால அதிகமான வெயிலில் வந்து பயணப்படுறதுனால இவருக்கு வந்து ட்ரை ஐஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி இவருக்கு வந்து புவர் டைஜஷன், எதனாலனா ஸ்லக்கிஷ் லிவர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்ததுனால இவருக்கு வந்து லிவருக்கும் ஐஸ்க்கும் வந்து கனெக்ஷன் இருக்குது.
ம்
இது நம்ம தமிழ் மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு மருத்துவ முறைகளையும் இதை பற்றி வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ இவருக்கு வந்து லிவரை ட்ரீட் பண்ணுறதுக்கு உண்டான மெடிசன் கொடுத்தோடனே இவருக்கு அந்த டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, நல்லா பசி எடுத்துச்சு, எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. அதே போல் இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பித்தம் வந்து வெளியேறதுக்கு உண்டான ஆமாம் பாவனை கடுக்காயும் போல் மருந்துகளை கொடுக்கும்போது மலம் வந்து நல்லா மலம் ஜலம் வந்து நல்லா கழிய ஆரம்பிச்சிருச்சு.
சூப்பர்.
அதே போல் இந்த ட்ராப்ஸில் கொடுக்கக்கூடிய கரிசாலை, தும்பை, இந்த மாதிரியான வெண்தும்பை வந்து அதில் குறிப்பாக இருக்குது. அதே மாதிரி படிகாரம் அதோட நீர் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மழை உப்பு காலத்தில் வந்து நம்ம சேகரித்து வைக்கக்கூடிய ஆலாங்கட்டி தண்ணி, ஆலாங்கட்டியோட தண்ணீர், அதுக்கப்புறம் ரோஜா பூ, பன்னீர் ரோஜாவோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு 17 விதமான கடைச்சரக்குகள் இது சேர்த்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஆண்டவர் தைலம். நம்ம மறைந்த முன்னாள் வைத்தியர் நம்ம குரு ஐயா முத்துராஜ ஐயாவோட, மதுரை முத்துராஜ ஐயாவோட ஃபார்முலேஷன்ஸு இது.
மதுரை முத்துராஜ ஐயா.
அதை செஞ்ச மருந்துகளோட கலவை தான் இந்த ஆண்டவர் தைலம். அதை நம்ம இப்போ கொடுத்துருக்கோம் இவருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மருத்துவர்கள், சித்த மருத்துவர்களோட ஆலோசனைப்படி இவர்களுக்கு வந்து இன்னும் சில கூட்டு மருந்துகளை வந்து கொடுத்து இவரோட கண்களோட ஆரோக்கியத்துக்கு என்ன மருந்துகள் கொடுக்கணுமோ அதை எப்படி பயிற்சி செய்யணும், வர்ம புள்ளிகளை வந்து மருத்துவர் வந்து இயக்கி கொடுத்தாங்க. அந்த வர்ம புள்ளிகளை இயக்கும் போது அந்த கான்ஸ் அண்ட் ரோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது நம்ம விஷன் வந்து தெரியறதுக்கு உண்டான மசில்ஸ், இந்த கன்ட்ராக்ஷன் எல்லாமே வந்து ரிலீவ் பண்ணி கொடுத்தனால ப்ராப்பர் சர்க்குலேஷன் வந்து கண்ணுக்கு போனதுனால இவரோட கண் பார்வை வந்து மேம்பட்டு வந்தது. ட்ரைனஸ் வந்து கிளியர் ஆகி கண்ணுக்கு வந்து நல்ல நீரோட்டம் வந்து கிடச்சி ஐ வந்து நல்லா பவர் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால he feels better அப்படின்னு சொல்லலாம். பறை கரையிறதுக்கு வந்து 3 முதல் 4 மாதங்கள் ஆகும். அது அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அவருக்கு பெட்டர் விஷன் வந்து கிடச்சிருக்கு. இந்த இதை வந்து இன்னும் தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள் பயன்படுத்தும் போது அவருக்கு வந்து முற்றிலும் இந்த பொறையானது வந்து கரைந்து விடும்.
ஏதோ சொல்ல வர்றாரு.
ஒன்று மறந்துட்டேன் ஐயா, காது சுத்தமாக கேட்காது.
ஐயா சொல்லுங்க ஐயா. ம்
இந்த காது கேட்காததுலேயே நான் பெரிய ஆள் வேலைக்கு காங்கிரீட் வேலைக்கு போவேன்.
ம்
இவரை கூப்பிட்டு எங்களால் வேலையெல்லாம் இவருக்கு சொல்ல தேவையில்ல, நல்லா செய்கிறாரு. ஆனால் அந்த காது கேட்காத இவருக்கிட்ட கத்த முடியலன்ட்டாங்க.
ம்
இப்போ உங்ககிட்ட அந்த மருந்து எடுத்ததுலேருந்து காது எனக்கு வந்து பாதி காது நல்லா கேட்குது.
ம்
ஏன்னா இந்த ஆண்டவர் தைலம் பத்தி.
செஞ்சது இந்த கண்ணுக்கு தான், ஆனால் காதை வேலை செய்யுது ஐயா.
ஆ இது ம்
இந்த புருவம் பூரா பர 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 பரன்னு ஊர்சி 2 வாரம்.
ம்
காதும் வந்து இந்த நரம்பு கொயங்க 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 கொயங்கன்னு அந்த நரம்புக்கு நரம்பு வந்து வேலை செய்யும் போல இருக்குது. அந்த தைலம் போய் அது
ம் ஆமாம்.
ஆமாம்,
வந்து அந்த அடைப்பு இருந்தால் எடுபடும் போல இருக்குது.
ம் பாருங்க.
கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. அவருக்கு டெக்னிக்கலாக என்னன்னு தெரியல.
அந்த அடைப்பு இருந்தால் அது அண்ணன் டாக்டர் சார், MBBS கடலூர் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் அண்ணன் ராம்சிங் டாக்டர், பெரிய டாக்டர்.
அப்படிங்களா? ரொம்ப சரி சரிங்க, சரி
அண்ணி வந்து டாக்டர் வசந்த அம்மான்றவங்களும் அவங்களும் பெரிய டாக்டர், கடலூர் பெரிய ஹாஸ்பிட்டலில்
சரிங்க சரி, அருமை அருமை.
ஓ, டாக்டருடைய குடும்பத்தில் இருக்கீங்க.
ஜிஹெச்சில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நான் சித்தப்பார் பையன் அண்ணனுக்கு.
ம்
அதனால் சிலது அவங்க நான் சின்ன வயசில் போகும்போது அவர் எனக்கு வந்து சிலது கொடுப்பார்.
ம்
இந்த வழி வந்தால் இந்த நோய் வந்தால் இதை சாப்பிடு அப்படின்னு. அதனால் தெரியும் சார்.
ஓகே.
ரொம்ப அருமை அருமை. இப்போ இவருக்கு வந்து மேக்ஸிலரி சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்துருக்கு.
ஐயா நீங்கள்.
இப்போ இருக்கக்கூடிய மருந்துகளை வந்து நல்ல எண்ணெயில் செய்யப்பட்டது. ஸோ அது கண்கள் வந்து விடும்போது இது ஈஸி பெனட்ரேஷன் வந்து ஏற்படுறதுனால உள்ள இருக்க கன்ஜெஷன் வந்து ரிலீவ் ஆனதுனாலையும் அந்த ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் இருந்தது, அதுவுமே வந்து கிளியர் இருக்குது. அதனால இவருக்கு வந்து ஆல்ரெடி ஹியரிங் வந்து லாஸ் கிடையாது, பார்ஷியலாக வந்து இயர்லி வந்து ரிட்டார்டடாக இருந்ததுனால இப்போ ஹியரிங் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அடைஞ்சிருக்கு. அதுதான் ஒரு விளக்கமாக வந்து சொல்கிறார்.
ஆமாம் சார்.
ஆமாம், ஏன்னா மதுரை முத்துராஜப்பா சொல்லுவார், அப்பா சொல்லுவார், இது வந்து சர்வரோக நிவாரணி, இது துணை மருந்தை எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
ம்
கண்ணு குட்டா கல்லீரலுக்கு வேலை செய்யும், கண்ணுக்கும் வேலை செய்யும், காது குட்டா
கண்டிப்பாக.
இப்போ காதுக்கே வேலை செய்யுது சார்.
காதுக்கு வேலை செய்யும், மூக்கு குட்டா. ஆமாம்.
கண்ணுக்கு தான் ஐயா கொடுத்தாரு, காது வேலை செய்யுது.
ம்
எனக்கு மறாத வாரம் எனக்கு காது லைட்டாக கேட்காது. நானே என்ன அவ்வளோ காது கேட்காது, இவ்வளோ உன்னிப்பாக கேட்குற அப்படின்னு.
ம்
காது கொஞ்சம் வேலை செய்யுதுமா, காது கேட்குதுமான்னு என்கிட்ட.
Okay okay.
போய் வாங்க போய் வாங்க.
ஸோ டாக்டர்ஸோட அறிவின்படி அவருக்கு
இப்போ எங்கள் பையன் என் கூட்ட அவங்க பிடிவாதத்தில் தான் நான் ஐயா சொன்ன மாதிரி ஒரு மாதம் பொறுத்து தான் வரல. நான் மாத்திரை ஆன பிறகு எங்கள் பையனும் காது கேட்குதுன்ட்டு எங்கள் கூட்ட அம்மாவும் இப்போ எங்களை கொண்டு முன்ன வண்டி ஏற்றிட்டு வா, இந்த 2 நாளாக மருந்து இல்லை, கண்ணு குடுற மருந்து இப்போ அனுப்பு போட்டோம், மாத்திரை இருக்கட்டும் அனுப்புவா, போய் அந்த மருந்து வாங்கின்னு வரட்டும்.
ம் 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 Super super.
சில நாள் மருந்து விடலாம், ஏன்னா தப்பானா நாம் அவங்க மேலே குறை சொல்லக்கூடாது அப்படின்னு வேடிக்கைலாம் அனுப்பி வச்சேன்.
ம் ம் ஓகே ஓகே.
நல்லதுங்க, நல்லது நல்லது.
சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாங்க ஐயா. இப்போ இவருக்கு இதை வந்து கொடுக்கும்போது என்னென்னா மேக்ஸிலரி சைனஸில் இருக்கக்கூடிய அந்த கன்ஜெஷன் வந்து ரிலீவ் ஆகிருக்கு. அவருக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. இப்போ கண்களில் விடும்போது அந்த பெனட்ரேஷன் சம்டைம்ஸ் மெடிசின்ஸ் வந்து நாசி வெளியே அன்னத்தொல்லியாகவும் வெளில வரும். ஸோ அந்த மாதிரி அந்த பெனட்ரேஷன் வந்து இவருக்கு கிளியர் ஆகிறது வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ கன்ஜெஷன் வந்து கிளியர் ஆகும்போதே அவருக்கு வந்து சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுனாலையும் அவருக்கு வந்து விஷன் வந்து பிளரி விஷன் வந்து கிளியர் ஆகி நல்ல ப்ராப்பர் விஷன் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு.
சூப்பருங்க. நேயர்களே, இப்போ எல்லாமே கேட்டிருப்பீங்க.
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட பார்வை பிரச்சனை, தூர பார்வை பிரச்சனை, நிறைய பேர் கண்ணாடி போடுறாங்க, கண்ணில் புற வளர்ந்துருக்கு, கண்ணில் ரத்தம் கசியுது, கிளாட் ஆகிருக்குது, நரம்பு வீக்னஸாக இருக்குது, மாலை கண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண் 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 சார்ந்த பிரச்சனை அவசரப்படுறாங்க.
ஆமாம் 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 ஆ ஆமாம்
நிறைய பேர் காது சவுண்டு, காது இரைச்சலாக இருக்குது, கொய்யன்னு இருக்குது சவுண்டு, காது கேட்கல, உங்களை மாதிரி காது கேட்கல, உன்னிப்பாக இருந்தாலும் காது கேட்கல, இந்த மாதிரி நிறைய இருக்காங்களா?
ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் ஐயா, எல்லோருக்கும் வணக்கம். இந்த கண்ணு வந்து 22 நாள் தான் இந்த மருந்து நானே புதுசாக அனுபவம் இல்லாத ஒரு என் ஃப்ரெண்டு மூலிமா வந்தேன். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடச்சிக்குது. கண்ணு கூசலை, கண்ணு தண்ணி கலங்கலை. இன்னும் இந்த இப்போ கொடுக்குற மாத்திரை வாங்கி சாப்பிட்டா எனக்கு பெஸ்ட்டாகிடும் போல இருக்குது. அதேமாதிரி சுத்தமாக காது கேட்காது வந்து கத்தி கத்தி கூப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். சிலது வேலைக்கு போன இடத்த கூட அந்த காது கேட்கல என்னால் வர வச்சுன்னு வேலை செய்ய முடியாது நிறுத்திட்டாங்க.
ம்
இப்போ அதெல்லாம் மாறி காதும் எனக்கு நல்லா கேட்குது. ஐயா பேசுறது கேட்காது, இன்றைக்கி நல்லா கேட்குது. ரெண்டு பேர் பேசுறதும் கேட்குது.
ம்
ஆனால் இந்த ஆண்டவர் மருந்து தயவு செஞ்சு எல்லாரும் அதை வாங்கி பயன்பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்க,
நல்ல வேலை செய்யுது. இது வந்து சித்த வைத்தியம் மூலியம்தான். மாத்திரை சாப்பிட்டாலோ சில இது தப்பான மாத்திரை எதுவும் கிடையாது, உடம்புக்கு எந்த எஃபெக்ட்டும் கிடையாது. இந்த மருந்து வந்து சில மருந்துங்க சொர சொர சொரன்னும் 10 நிமிஷம் கொஞ்சம் அப்படி தண்ணி வடியுது, அதுக்கு பிற்பாடு கூலிங்காக நல்லா இருக்குது. கூசலு கிசலு எதுவும் இல்லை. கண் மருந்தும் நல்லா இருக்குது. அந்த மாத்திரைகளும் சாப்பிட சாப்பிட உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுமா. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இது தெளிவாக சொல்கிறேன். நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. எல்லோரும் நம்புங்க, வந்து ஒரு முறை பாருங்கள். வணக்கம் வணக்கம்.
கண்டிப்பாங்க, நன்றிங்க. நேர்களே, உங்களுக்கும் ஐயா சொன்னது கிராமப்புறங்கள்லேருந்து வந்திருக்கிறாரு. எவ்வளோ கரெக்டாக அவர் பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வெளிப்படையாக வெகுளித்தனமாக கள்ளங்கப்படம் இல்லாத பேசினார் மட்டும் என்னால் ஆணித்தனமாக இந்த இடத்துல சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
அவர் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அவருக்கு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. சரி நேர்களே, உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது, கவலையப்பட வேண்டாம். நிறைய மருந்து மாத்திரைகள் பார்த்தாச்சு, ட்ராப்ஸ் போட்டாச்சு, அதுக்கான ஸ்கேன்கள் எல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதோடு சேர்த்து நீங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரைகள், மருத்துவர் கொடுக்குற அனைத்து மருந்து மாத்திரைகளையும் அவர்கள் சொல்கிற அனைத்து வழிமுறை கடைப்பிடிங்க. அதே டைமில் ஒரு டைம் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்களை வந்து நாடி அவங்க நாடி பிடிச்சி உங்களுடைய பிரச்சனைகளை கணிச்சு என்ன உடல்வாகு, என்ன நோய் இருக்குது, அதற்கு என்ன உணவுகள் கொடுக்கணும், என்ன வாழ்வியல் முறை மாற்றம், என்ன மருந்துகள் எடுக்கணும் அப்படின்றத சொல்லும்போது கண்டிப்பாகவே இந்த நோய் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயும் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாகவே உங்களுக்கு குணமாகுன்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுகர் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் இன்றைக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா HbA1c 13.7 இருந்தது, இன்றைக்கி 6.3 வந்திருக்கு. HbA1c நல்லா குணமாக இருக்குது. இது மாதிரி நிறைய குணமானவங்க, சுகரில் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் இருக்குது, ஹார்ட் பிளாக் குணமான ரிப்போர்ட் பிஃபோர் ஆஃப்டர் இருக்குது, பித்தப்பை குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் இருக்குது, பேரலைஸ் குணமானவங்க இருக்காங்க. அதே மாதிரி தைராய்டு குணமானவங்க T3, T4, TSH நார்மலான குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய இருக்குது. இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்ல வரேன். இதுக்கு எல்லாம் உங்களுக்கு ஆதாரம் இருக்குது. கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு உங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை இருந்தாங்க எங்களுக்கு ரிப்போர்ட் காமிங்க, நான் வரேன் அப்படின்னாங்க ஏகப்பட்ட ரிப்போர்ட் அனுப்பிடுவாங்க.
அந்த ரிப்போர்ட்லையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மருத்துவர் நேரில் வந்து சந்திக்கும் போதும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம்னு சொல்லுவார். அதனால் எல்லா நோய்க்கும் இங்கே சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. ஒரு டைம் வந்து பாருங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.